Hi friends, good evening. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பேன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். தமிழ் மக்களுக்கு வணக்கம். அன்புகர் நமஸ்தே, நமஸ்கார். இன்றைக்கி என்ன வீடியோனா, இன்றைக்கி ஒரு பீகார் ஸ்பெஷல், எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச ஸ்வீட். நான் வந்து கல்யாணத்துக்கு ஒரு கல்யாணத்துக்கு பீகாரில் போகிறனாலே இந்த ஸ்வீட்டு சாப்பிட்றதுக்காக தான் மட்டும்தான் இருக்கும். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஸ்வீட்டு. அதே மாதிரி மாமாங்க வீட்டில் இருந்தாங்கன்னா நான் வந்து மாதத்துக்கு ஒரு தடவை வந்து அவங்கள வெளில அழைச்சிட்டு போவேன். நம்ம சாப்பிட்றதுக்காகவே, நகரம் செத்து போயிருக்கோமா, அதனால சாப்பிட்றதுக்காண்டியே வெளில அழைச்சிட்டு போவேன். என்ன அது சாப்பிட்றதுக்காண்டி அங்கே போனோன்னா வந்து ஒரு இருபத்தஞ்சி ரூபாய்க்கு இவ்வளோ தான் வைப்பாங்க, இவ்வளோ தான் வைப்பாங்க. ஒரு பாஞ்சு ரூபாய்க்கு இவ்வளோ தான் வைப்பாங்க. அந்த அளவு தான், பதினஞ்சு இருபத்தஞ்சான்னு தெரியல, இவ்வளோ தான் வைப்பாங்க. ஆனால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கும் சரி எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். யாரும் பிடிக்காதுன்னு சொல்ல மாட்டாங்க. தமிழ்நாடு புதுசாக சாப்பிட்றதுனால அப்படி இருக்குமான்னு தெரியல. நான் பீகார் பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும், அவ்வளோ பிடிக்கும். என் நாத்தனா கல்யாணத்துக்கு கூட அது எனக்கு கொடு எனக்கு வந்து அந்த இதோட குண்டனோட வாங்கி வச்சாங்க கல்யாணத்துக்கு. ஸோ அந்த இது லாஸ்ட்டாக எனக்கு கொடுக்கலன்னு கூட ரொம்ப இது ரொம்ப ஃபீல் பண்ணேன். அப்புறம் எங்கள் மாமா வாங்கி தனியாக கொடுத்துச்சு. ஸோ அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். ஸோ ஆஹா அதுக்கு பேர் என்னன்னு ஃபஸ்ட்டு சொல்லு. அதுக்கு பேர் வந்து தயிரில் செஞ்ச ஸ்வீட், அதாவது தோய் மிஸ்டிம்பாங்க. ஸோ அந்த வீடியோ தான் உள்ள பார்க்க போகிறோம். என் மாமியா கூட அடிக்கடி சொல்லுவாங்க, உனக்கு தான் த நிறையா ஸ்வீட் செய்யல, நிறையா இதெல்லாம் செய்யல, அதே மாதிரி தயிரையும் செய்ய நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் எனக்கு செய்ய தெரியாதம்மா, நீ வேறு, உங்கள் ஊர் ஸ்வீட் எனக்கு அப்படியே தெரியும் அப்படின்னு நினச்சேன். அதுக்கப்புறம் ஒரு நாள் வந்து எங்கள் தாத்தா வீட்டுக்கு போனேன். அங்கே உள்ள ஒரு தாத்தா இருப்பார், பானிபூரி தாத்தான்னு சொல்லிட்டு பானிபூரியெல்லாம் வைப்பாங்க. அப்புறம் வந்து சமோசாலாம் செஞ்சு வைப்பாங்க. அந்த தாத்தா வீட்டுக்கு போனேன். அந்த தாத்தா செய்யக்குள்ள நான் பார்த்துருக்கேன். அது எனக்கு வந்து அவ்வளோ ஈஸியாக அவ்வளோதானா அப்படிலாம் தோணுச்சு. ஆனால் எனக்கு என்னன்னா அங்கே வந்து கிடைக்காது, பாலும் தயிரும் ஒரே நேரத்தில் எனக்கு கிடைக்காது. ஏன்னா நீங்கள் தயிர் ஊற்றி வச்சாங்கன்னா அதை அப்படியே சாப்பிட்ருவாங்க. அரை லிட்டரு ஒரு லிட்டரு மாடு கிடக்கும், அப்படியே சாப்பிட்ருவாங்க. அதனால எனக்கு செய்யணும்னு தோணலை. அதோடய அது என்னோடது இல்லை, எங்கள் அம்மாவோடது. அவங்கெல்லாம் வந்து தயிர் தயிர் சாப்பிட தானே நினைப்பாங்க, தயிர் வச்சு சாப்பிட தான் நினைப்பாங்க. இந்த மாதிரி இதெல்லாம் ஸ்வீட்டாக செய்ய சாப்பிட தோணாது. ஓகே, இப்போ என்னன்னா நம்ம இங்கே இருக்கேன், தமிழ்நாட்டில் இருக்கேன். தமிழ்நாட்டில் வந்து எங்கள் மாடு வந்து பால் கறந்துட்டு இருந்துச்சா, நேற்று தயிர் இருக்குது, நேற்று தயிர் ஊற்றி வச்சேன், தயிர் இருக்குது. ஸோ இன்னைக்கு பால் கறந்தது, பாலும் இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சமாக ஃபஸ்ட்டு நான் ஃபஸ்ட் டைம் செய்ய போகிறேன், அதனால் கொஞ்சமாக செய்யலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோ பார்க்குறேன். வாங்க வீடியோ பார்க்கலாம். தேவையான பொருளெல்லாம் வேணும்னு வாங்க போய் பார்க்கலாம் வீடியோக்குள்ளே. ரெண்டு ஒன்றரை கப்பு தயிர் எடுத்துருக்கேன். அது கூட வந்து பார்த்திங்கன்னா மூணு கப், அதோட டபுளாக இருக்கணும் சரிங்களா. அதோட டபுளாக பால். இப்போ ஒரு ஒரு லிட்டர் பாலுன்னா அரை லிட்டர் தயிர், அந்த அந்த அளவுக்கு இருக்கணும். இவ்வளோ எடுத்திருக்கேன். எங்கள்கிட்ட இல்லை தயிர் இல்லை, அதனால் வந்து பால் இருக்குது, நான் தயிர் இல்லை, அதனால் கொஞ்சமாக எடுத்திருக்கேன். கொஞ்சமாக செஞ்சு பார்ப்போம். ஃபஸ்ட்டு டைமாக செய்கிறேன், நல்லா செஞ்சு பார்ப்போம்னு சொல்லிட்டு.
பாருங்க, சீனி வந்து இப்போ ஒரு கப்பு ஒரு ஒரு லிட்டர் பாலுக்கு ஒரு லிட்டர் பாலுக்கு அரை லிட்டர் தயிர்னா அதில் கால் கிலோ கால் கிலோ சீனி அந்த அளவு அந்த அளவுக்கு எடுக்கணும். அதாவது இதில் இப்போ வந்து ஒன்றரை கப்பு எடுத்துருக்கேன்னா இதில் வந்து கால் அளவு இதில் கால் அளவு வந்து சீனி எடுத்துருக்கேன். கொஞ்சமாக சீனி எடுத்துருக்கேன். ஏன்னா ஓவராக இனிப்பாகக்கூடாது பார்த்தீங்களா, அதனால் பாருங்க கால் அளவு சீனி எடுத்து வச்சுருக்கேன். அளவு சீனி எடுத்து வச்சுருக்கேன், அவ்வளோதான். அப்புறம் நான் வடிகட்ட போகிறேன். வடிகட்டிட்டு அதில் கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் எடுத்துக்கணும். தயிருக்கு சுத்தமாக தண்ணி இருக்கக்கூடாது. அதனால் வடிகட்டி எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு வடிகட்டிக்கலாம், ஊற்றணும் பொதுவாக. தயிரை வந்து நல்லா வடிகட்ட வைப்போம். கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. ஒரு பத்து நிமிஷத்துக்கு இருக்கட்டும் போதும். பத்து நிமிஷம் இருந்தாலே அது வடி வடிஞ்சிரும். தண்ணி வடியுது பாருங்கள். இப்போ வந்து மற்ற இதெல்லாம் பண்ணிக்கலாம். அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். உருக்கிக்கலாம், பாகு காய்ச்சிக்கலாம். ஸ்லோ கரையில் போயிடுமோ. அங்கே காமி சீனி காமி பக்கத்தில் லைட் ஆன் பண்ணிக்கோ. ஆ கட் பண்ணிட்டு அடி மறுபடியும் கட் பண்ணிட்டு ஆஃப் பண்ணிட்டுமோ ஒரு கரண்ட் எடுத்தோம். சரி, ஒரு கைப்பு துணி நல்லா இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா உருகிடுச்சு. இந்த உருகுனது பார்த்தீங்கன்னா ஒரு பால் மாதிரி எடுத்து தொட்டு பார்த்தோம்னா, தண்ணியில் போட்டு பார்த்தோம்னா நல்லா அழுத்தமாக பால் மாதிரி வரணும். ஸோ அந்த அளவுக்கு எடுத்தால் போதும். இப்போ என்னென்னா பால் ஊற்றிக்கலாம். பால் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆகி ஒரு ஆமாம் கொஞ்சம் கொஞ்சமாக பால் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கணும். ஆமாம், மூணு பால் மூணு டப்பா பால் வச்சுருக்காங்க இல்லையா, மூணு கிண்ணம். நம்ம வந்து ஒவ்வொரு கிண்ணமாக ஊற்றி வந்து ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் டைட்டாக ஆன மாதிரி தெரியும். அதுக்கப்புறம் நாங்கள் நம்ம கிண்டிக்கிட்டே இருந்தோம்னா ஓகேவாயிடும், ஓரளவுக்கு ஓகேவாயிடும். அப்புறம் இன்னொரு பால் ஊற்ற ஊற்ற அது இன்னும் தண்ணியாக மறுபடியும் தண்ணியாக வளர்ந்துடும். இதில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, பாலுலேயும் தண்ணி இருக்கக்கூடாது, தயிர்லேயும் தண்ணி இருக்கக்கூடாது. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நான் காய்ச்சின பால் எடுத்து வச்சுருக்கேன். சில பேர் பச்சை பால் எடுப்பாங்க, அந்த தாத்தா பச்சை பால் எடுத்தாங்க. நான் வந்து காய்ச்சின பால் எடுத்து வச்சுருக்கேன். எனக்கு வந்து கொஞ்சம் பயம், எதுவும் ஆகிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு பயம், திரண்டு எதுவும் போயிடுமோங்கிறதுனால பயத்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, நான் வந்து ஸ்ட்ரைட்டாக காய்ச்சி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் லைட்டாக காய்ச்சிட்டு அதுக்கப்புறம் எடுத்து வச்சுருக்கேன். அந்த மூணு பாலை வந்து கொஞ்சம் ஒரு ரெண்டு இது வரையும் கொஞ்சம் டைட் ஆகுற வரையும், நல்லா திக் ஆகுற வரையும் பாலை வந்து நல்லா காய்ச்சிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா ஏற்கனவே காய்ச்சின பால், அதனால் இது ரொம்ப காய்ச்சணும்னு தேவையில்லை. நான் கொஞ்சம் திக்காகவே எடுத்துக்கிறேன். ஓரளவுக்கு நல்லா திக்காக காய்ச்சிக்கிறேன். நான் இப்போ ரெண்டு இதையும் ஊற்றிட்டேன்.
பாருங்க, நல்லா அந்த கலரும் பாருங்கள், கொஞ்சம் ப்ரௌனிஷாக வந்துருக்கு.
காமி
அந்த அந்த தொய்க்கான கலரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரௌன், எப்படி சொல்கிறது, வெள்ளையும் ப்ரௌன் கலந்த மாதிரி நல்லா ஒரு இதாக வந்துருக்கும், க்ரீமியாக இருக்கும். ஸோ அதுதான் அந்த தொய் மிஸ்டியோட டேஸ்ட்டு. இதில் வந்து நம்ம ஏலக்காய் போடுறது கிடையாது, எசன்ஸ் எதுவுமே கிடையாது, ஒன்றுமே கிடையாது. இதில் ரெண்டு மூணே பொருள் தான், சீனி, தயிர், அப்புறம் பால். இதில் மூணே பொருள் மட்டும்தான் அவ்வளோ டேஸ்ட்டாக வந்துடும்.
மூணு கப்பு பாலை வந்து ரெண்டு கப்பு அளவுக்கு காய்ச்சாச்சு. அதாவது பாதிக்கு பாதி காய்ச்சியாச்சு. நல்லா கொஞ்சம் டைட்டாக வர வரைக்கும் காய் காய்ச்சி ஆற வச்சிருவோம். கொஞ்சம் கூட சூடாக இருக்கக்கூடாது, அந்த அளவுக்கு நல்லா காய்ச்சாச்சு.
இந்த சைடு என்னென்னா பால் ஆறிக்கிட்டே இருக்குது. நம்ம அதுக்குள்ளே வந்து ஏற்கனவே தயிர் வடி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, வடி வடித்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, தண்ணி இல்லாமல்.
கொஞ்சம் நல்லா டைட்டாக இருக்குது. தண்ணி இல்லை, வெறும் பால் தான் இருக்குது. இது கொஞ்சம் நேரம் ஆறட்டும்.
ஸோ அதை எடுத்து என்ன பண்ண போகிறோம், ஒரு மிக்ஸ் விட்டுக்க போகிறோம். மிக்ஸுன்னா வந்து நான் என்கிட்ட அந்த இது விக்ஸ் கிடையாது, நான் நல்லா வந்து கரண்டியை வச்சே நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவேன்.
கிண்டிக்கலாம்.
பாருங்கள், நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணோம்னா நல்லா ஒரு க்ரீமி மாதிரி வரும், க்ரீம் மாதிரி வரும்.
சரிதா?
ஸோ அந்த க்ரீம் அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தயிர் வந்து திட்டு திட்டாக இருக்கக்கூடாது, நல்லா மிக்ஸ் ஆகிருக்கணும் அந்த அளவுக்கு. அந்த சில பேர் மிக்ஸ் வச்சு பண்ணுவீங்க, அது கரெக்டாக வரும். எனக்கு அந்த இது வரல, கரண்டியில் அவ்வளோ வரல. அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஓரளவுக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன்.
இந்த அளவுக்கு க்ரீம் மாதிரி எடுத்துக்கலாம்.
ஏன்னா நம்ம வீட்டில் உள்ளவங்க தான் சாப்பிட போகிறாங்க, அதனால் எந்த பயமும் இல்லை எனக்கு.
இப்போ நல்லா கா என்ன காமி இப்போ பால் நல்லா காய்ச்சி காய்ச்சி ஆற வச்சு இருக்கு.
நான் எப்படி வேணாலும் செய்யலாம், டேஸ்ட்டாக இருந்தால் மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டேன்.
அதை எடுத்து இதில் ஊற்றி அப்படியே கலந்து வச்சுக்க வேண்டியதான். அவ்வளோதான். ஆட்டா ஃபோன் ஆட்டா
நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். தயிரும் பாலும் வந்து நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா அந்த எப்படி இருக்குது பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆகிடணும்.
ஆஃப் பண்ண கொஞ்சம். இப்போ நல்லா ஊற்றி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். இதுக்கப்புறம் வந்து இது ஒரு ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஏழு மணி மணி ஆமாம் ஒரு ஏழு மணி நேரம் வந்து இதை வச்சு எடுத்து பார்க்கணும். செட் ஆகட்டும், அதுக்கப்புறம் எடுத்து பார்க்கணும். இப்போ வந்து இதை வச்சு ஒரு ஏழு மணி நேரம் கழித்து பார்த்துக்கலாம்.
பார்த்தீங்கன்னா கரெக்டாக அஞ்சு மணி நேரம் ஆச்சு. எட்டு மணி நேரம் தான் வைக்கணும். இந்த பையன் பார்த்தீங்கன்னா வைக்க விட மாட்டேன்ட்டாங்க. இதுக்கு மேலே ஐஸ்கிரீம் வேணும் ஐஸ்கிரீம் வேணும்னு அடம் பிடிச்சிட்டு இருக்காங்க. வைக்க விட போய் தொடர்ந்து தொடர்ந்து வேறு பார்க்குறாங்க. சரி வாங்க போய் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா செட் ஆகிருக்கு, ஓரளவுக்கு நல்லாவே செட் ஆகிருக்கு. ஃப்ரிட்ஜில் வேறு வச்சு எடுத்தேன் இப்போது. அதை வந்து ஃபஸ்ட்டு செட் ஆகணும், அதுக்கப்புறமா லாஸ்ட்டாக ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தால் ஐஸ்கிரீம் மாதிரி இருக்கும். நான் வந்து ரெண்டு மூணு நாலு மணி நேரம் தான் செட் ஆக வச்சேன். அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வச்சனால அப்படி இருக்குது. நீங்கள் இன்னும் நல்லா செட் ஆனப்பறம் வச்சிங்கன்னா இன்னும் நல்லா கெட்டியாக வரும். ஸோ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
அதுக்குள்ள கொஞ்சமா இருக்கிறாங்க.
மாறி மாறி
அதுக்கும் கொஞ்சமா, அதுக்கும் கொஞ்சமா.
ம் தீம் தீம் ஆரோக்கா.
அக்கா.
ம்
ம்.
எது மாதிரி இருக்குது இங்கே?
ஐஸ்கிரீம்.
கா தேவா சுலா சுலா
அத்தை.
சின்னையா தேவா சூப்பராக இருக்கே. ம் ம் நிஜமாவே சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு. நல்லா இருக்கா? எப்படி இருக்கு? ஐஸ்கிரீம் மாதிரி இருக்கா?
இது ஆச்சுங்க. இது ஆச்சுங்க.
என்ன அவ்வளோ பிடிச்சிருக்கோ இல்லையோ, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பர்சனலாக எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. அந்த ஊரில் வந்து இந்த இந்த கப் அளவுக்கு வாங்கினோன்னா எப்படியும் ஒரு நூறுரூவா இருக்கும். இந்த அளவுக்கு வாங்கினோம்னா நூறுரூவா. இந்த கிணத்துல வாங்கினோன்னா நூறுரூபாய்க்கு கொடுப்பாங்க. இது வந்து இன்னும் கொஞ்சம் லேட் ஆகணும். அது வந்து பழசா வச்சு வச்சு வச்சுன்னு கொடுப்பாங்க. அது ஒரு மாதிரியாக ஸ்மெல் அடிக்கும். பத்தாததுக்கு இன்னும் கொஞ்சம் புளிப்பாக இருக்கும். இது ஓகே, ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்றது ரொம்ப நல்லாயிருக்கு. இப்போ இன்னைக்கு நைட்டு மாமா வரும். மாமா வந்தோடனே கொடுத்துட்டு அதுக்கப்புறம் சாப்பிடுவோம். தின்னுருக்கா தானே அந்த ஊரில்? நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
அது மாதிரி இருக்கு.
ஐஸ்கிரீம் மாதிரி.
மஜா மஜா பாபு, மஜா மஜா சூப்பர்.
நல்லா சூப்பர். ம்
जा बाबू.
ம் হ্যাঁ
பாப்பா பீச்சா இருக்கா?
বুঝলি না।
मजा बाबू तू खाऊ नी दही मिर्ची
நீ
कोनिका कोनिका।